Tubetamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் கவிஞர் ஜோ புரட்சியை சந்திக்கின்றோம். வள்ளுவர் புரத்தில் இருந்து அதிகாலை 5 மணிக்கு பேருந்து வண்டி ஏறி இங்கே வந்திருக்கின்றார். இப்பொழுது இவரை யாழ்ப்பாணம் 5 சந்தியில் வைத்து சந்திக்கின்றோம். எமது உலக செய்திகள் இதழ் 2 தொடர்பாக தொடர்ந்து வாசித்து அது குறித்த கருத்துரைகளை வழங்குவதற்காக வந்திருக்கின்றார். வணக்கம் புரட்சியர்களே.
வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வள்ளுவர் புரம் புரட்சி. Tubetamil வணக்கம். டியூப் தமிழுக்கும் வணக்கம்.
இப்பொழுது இந்த புத்தகம் தொடர்பாக இந்த புத்தகத்தை வாசித்து இதை ஏன் வெளியிட வேண்டும், இதனால் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன, இதை வாசிப்பதனால் உண்டாகின்ற நன்மைகள் என்ன என்ற விவரங்கள் தொடர்பாக உங்களுடைய வாசிப்பின் பின்னர் கிடைத்திருக்கின்ற ஞானத்தை உலக மக்களுக்கு சொல்ல வேண்டும்.
உலகச் செய்திகள் இதழ் என்பது உரத்த செய்திகள் இதழ் என்று நான் சொல்வேன். வேட்டை களங்கள் வினாக்களங்களாய் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. 10 தலைப்புகளும் 10 அம்சங்களை வெளிப்படுத்தி நிற்கின்றன. இந்த இதழினை நாங்கள் ஏன் வாசிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இதழ் என்பது எங்கள் மீதான ஒரு பார்வையாக இருக்கின்றது, எங்களை பார்ப்பதற்கான ஒரு கண்ணாடியாக இருக்கின்றது. உலகிலே என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை மீள் பரிசீலனை செய்வதற்கு உலக செய்திகள் உதவும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இந்த முகவுரையை நான் வாசித்த பொழுது இதன் ஆசிரியர் KS துரை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இதனை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது உலக ஒழுங்கு தனக்கு ஏற்றபடி மாறி இருக்கும் என்கின்ற ஒரு விடயத்தை பதிவு செய்திருந்தார். உண்மையாகவே அந்த ஒழுங்கு மாறுதலுக்கு உட்பட்டிருக்கின்றது. இதன் கட்டுரைகள் எழுதப்படுகின்ற பொழுது அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் உக்ரைனின் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் இடையிலே முரண்பாட்டு நிலைமை இருந்ததை செய்தியாக ஆய்வு செய்திருக்கின்றார்கள். ஆயினும் இந்த இதழ் வெளிவந்த பின்பு வத்திக்கானிலே அவர்கள் இருவரும் கைகுலுக்கி கனிம வளம் தொடர்பாக பேசிக்கொள்ளுகின்ற நிலைமை இருந்திருக்கின்றது. எனவே முகவுரையில் சொல்லப்பட்டது முடிவுரையாக நிறைவேறி இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, ஐரோப்பாவை தழுவிய வல்லரசு உருவாக்கம் பற்றி நாம் படிப்பதற்கு அநேக செய்திகள் உலக செய்திகளில் உலா வந்து கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு தெரியாத அநேக புதிய பக்கங்களை இந்த இதழிலே நான் வாசித்து அறிந்தேன். சீனாவுக்கும் கனடாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய முரண்பாட்டு நிலைமை, சீனாவின் கைபேசி நிறுவனத்தினுடைய தலைமை இயக்குனரை கனடா கைது செய்த விடயம், அதனைத் தொடர்ந்து சீனாவிலே ஏற்பட்ட விபரீதம், 4 கனேடியர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட விடயம், இந்த முரண்பாட்டு நிலைமையை சீனா, ரஷ்யா, அமெரிக்கா என்பன எவ்விதமாக கையாளுகின்றன என்பதை குறித்து இந்த உலக செய்திகளில் அதிகமாக நாங்கள் வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது மாத்திரமல்ல, 1945ஆம் ஆண்டிலே ஜால்ரா உடன்படிக்கையிலே ரஷ்யா, அமெரிக்கா, சீனா என்பன தாம் இணைந்து கொண்ட அந்த இணைப்பினை இன்று வரை தக்க வைத்துக் கொள்வதற்கு முயல்கின்ற தன்மையும், அந்த உடன்படிக்கை தூசு தட்டப்பட்டு இப்பொழுது பேசு பொருளாக மாறியிருக்கின்ற விடயமும், இந்த உடன்படிக்கைக்கு புறம்பாக நான்காவது நபராக இருந்த பிரிட்டன் தள்ளப்பட்ட விடயங்களை குறித்தும் KS துரை அவர்கள் 10 அம்ச அத்தியாயங்களில் ஆராய்கின்ற நிலைமையை நாங்கள் இந்த பகுதியிலே வாசிக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னும் ஒரு முக்கிய விடயத்தை இந்த இதழிலே துரை அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார். இதனை நாங்கள் வாசிக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய நிலைவரம் எப்படி இருக்கின்றது, உலக நிலைவரம் எப்படி இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதற்கு இது உதவும். செய்மதி போர் தொடர்பான மிகச் சிறந்த ஆய்வு களம் இந்த இதழிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உக்ரைனிய போர்க்களத்திலே உக்ரைன் பகுதியிலே உலவுகின்ற ட்ரோன்களை, ஆளில்லா விமானங்களை அடையாளப்படுத்துவதற்காக அங்கே மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அவர்கள் மட்டும் பாவிக்கத்தக்க செயலியின் இயக்கம் தொடர்பாக இந்த இடத்திலே பேசப்பட்டிருக்கின்றது. கதிரியக்கம் ஊடாக விமானங்களை வீழ்த்துவதற்கும் கதிரியக்கத்தை கொண்டு செய்மதிகளை கட்டுப்படுத்துவதற்குமான தொழில்நுட்பங்களை உலக வல்லாதிக்கம் எவ்விதமாக மேற்கொண்டு வருகின்றது, அதனை கொண்டு உலகில் அடுத்து இடம்பெறப் போகின்ற போர் எவ்விதமாக தரையிலிருந்து வானுக்கு தாவி இருக்கின்றது என்பதை குறித்து இங்கே இந்த இதழிலே வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனை வாசிக்கின்ற பொழுதுதான் அடுத்த கட்ட போர் பரப்பு என்பது அது பரப்பாக இருக்க போகின்றது என்பதை துரை அவர்கள் விலாவாரியாக எடுத்து எம்பி இருக்கின்றார். எப்படி என்று சொன்னால், இனி வரப்போகின்ற ஆயுதங்கள் என்பவையும் தயாரிப்பிலே எவ்விதமான மாற்றங்களுக்கு உட்பட போகின்றது என்பதை குறித்து அவர் தெரியப்படுத்தி இருக்கின்றார். உலகின் இரண்டாவது மிகப்பெரிய ஆயுத தொழிற்சாலையை வைத்திருக்கக்கூடிய பிரான்ஸ் இப்பொழுது அணுகுண்டுகளின் உற்பத்தி தொடர்பாக மிகவும் முக்கியத்துவம் மிக்க கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றது. ஜெர்மனியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவிலே அதன் இன்னும் ஒரு அணு தொழிற்சாலை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ஐரோப்பிய நாடுகள் என்பவை பிரான்ஸ் மீதான நம்பிக்கையை வெளிப்படுத்தி ஐரோப்பிய ஒன்றியத்தை முழுமையாக பிரான்சின் நம்பிக்கைக்கு ஊடான வல்லரசாக கொண்டு வருவதற்கு முயற்சிக்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, பிரிட்டன் இதற்கு எவ்விதமாக தன்னுடைய தலைமை பொறுப்பை வழங்கப் போகின்றது என்பதை குறித்தும் இந்த இடத்திலே பேசப்பட்டிருக்கின்றது. இவைகளுக்கு மேலாக ஆயுத உற்பத்தியிலே அமெரிக்காவை நம்பியிருந்த ஐரோப்பிய நாடுகளின் நிலைமை என்பது இன்று எவ்விதமாக மாறியிருக்கின்றது என்பதும், குறிப்பாக F-35 விமானத்தினுடைய இயங்கு நிலை பற்றியும் அதன் மரண ஆளி கில் சுவிட்ச் என்பது அமெரிக்காவின் கைவசம் இருக்கின்றது. ஆதலால் அதனை வாங்கி குவித்து வைத்திருந்தாலும், அமெரிக்க ஆயுதங்களை எவ்வளவாக குவித்து வைத்திருந்தாலும் அதன் பிரதானமான ரிமோட் கண்ட்ரோல், அதாவது தொலை கட்டுப்படுத்தி என்பது அமெரிக்காவின் வசம் இருக்கின்ற காரணத்தினால் அமெரிக்கா இவர்களை எவ்விதமாக தன்னுடைய ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்காக இந்த பாவனைகளை செய்திருக்கின்றது என்பதை குறித்தும் உலக செய்திகள் இதழிலே துரை அவர்கள் மிக நேர்த்தியாக பேசியிருக்கின்றார். எனவே இவைகளை நாம் வாசிக்கின்ற பொழுதுதான் எங்கள் வீட்டிலும் எங்கள் அடுப்படியிலும் உலகம் எவ்விதமாக எங்களுக்கு தெரியாமல் நுழைந்திருக்கிறது என்பதை அறியக்கூடியதாக இருக்கும். இவைகளை நாம் அறிகின்ற பொழுதுதான் அதற்கேற்ற வகையிலே எங்களை மாறுதல் செய்து கொள்ளலாம். வெறுமனே நாங்கள் வாழ்ந்தோம், உண்டோம், உழைத்தோம் என்பதற்கு அப்பாற்பட்டு உலகத்திற்கு போட்டியாக எங்களுடைய இனத்தை நாங்கள் வளர்க்க வேண்டும் என்றால் இவ்விதமான செய்திகளிலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வெறுமனே களியாட்ட நிகழ்ச்சிகள், வெறுமனே பொழுதுபோக்கு அம்சங்களை கடந்து இவ்விதமான ஆளுமை மிக்க இதழ்களை நாம் வாசிக்கின்ற பொழுது எங்களுடைய சிந்தனைகள் விரிவடைகின்றன. அவ்விதமாக விரிவடைகின்ற பொழுது எங்களுடைய இனமும் விரிவடையும். எனவே இந்த உலக செய்திகள் என்பவை உரத்த செய்திகள் என்று நான் சொல்வேன். இவைகளை குறித்து நாம் இன்னும் பேசுவோம். பேசுகின்ற பொழுது இவைகளின் ஆழமும் நீளமும் அதிகமாக விளங்கும். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வள்ளுவர்புரம் புரட்சி.
புரட்சி அவர்களே வணக்கம். இந்த புத்தகத்தை படிப்பதனால் மக்களுக்கு நன்மை இருக்கிறதா?
நிச்சயமாக நான் அதனைத்தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதன் நீளம் ஆழம் என்பவை எங்களுடைய அடுப்படி வரை தாக்கம் செலுத்துவதாய் இருக்கின்றது. எனவே நாம் இதை வாசிக்கின்ற பொழுது எங்களை விரிவுபடுத்தலாம், இனத்தை விரிவுபடுத்தலாம்.
உலக செய்திகள் என்பது உள்ளே படங்கள் இல்லாமல் கற்பனையை வளர்ப்பதற்கான முயற்சி ஒன்று இதில் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த கதை உருவாக்கம் லயன் கிங்கை வைத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
அதாவது இந்த லயன் கிங் என்பது உலகளாவிய திரைப்படங்களில் அல்லது காட்சி புலத்திலே மிக முக்கியத்துவம் மிக்க ஒன்றாக இருக்கின்றது. அதனை மீளவும் சிந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு படமற்ற வரிகளினூடாக உங்களால் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கதையின் அம்சம் என்பது இரண்டாம் உலகப் போரின் அந்த நிலைமையை மீளவும் பேசுவதற்கான ஒரு களமாக நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள். லயன் கிங் என்பது யார், தள்ளப்பட்ட சிங்கம் யார், தள்ளிவிட்டவர் யார், அதனை நினைவுபடுத்தியவர் யார் என்பதை இந்த வல்லரசுகளின் வகிபாகங்களை வைத்து நீங்கள் விளங்கப்படுத்தியிருக்கின்றீர்கள். படங்களை இடாததன் மூலமாக மூளைக்கான கற்பனை திறனை நீங்கள் வளர்த்திருக்கின்றீர்கள். இல்லாவிட்டால் படத்தை உடனடியாக பார்த்து அந்த சிந்தனை அத்தோடு மட்டுப்படுத்தவிடும். எனவே பூமிக்கு மட்டுமான அந்த சிந்தனை பரப்பை வானலாவ விரிவாக்கம் செய்கின்ற ஒரு தன்மையாக படமிடப்படாத வரிகளை வாழ்த்துவேன்.
இப்பொழுது இந்த விடயத்தை எழுதுகின்ற பொழுது லயன் கிங் என்பதுதான் பாகுபலியாக வந்திருக்கின்றது, அதுதான் அடிமை பெண்ணாக வந்திருக்கின்றது. அந்த கதை எல்லோருக்கும் விளங்கும். எனவே இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் தோற்று போன ஜெர்மனி இறந்து போன ஒரு லயன் கிங்காகத்தான் இருக்கின்றது. இப்பொழுது அது மீள் எழுச்சி பெறப்போகின்றதற்கும் நடைபெறுகின்ற கதைகளுக்கும் இடையே தொடர்பு இருக்கின்றதை உங்களால் கண்டுபிடிக்க முடிகின்றதா?
நிச்சயமாக அவ்விதமான சூட்சுமமான பக்கத்தை நான் இந்த இடத்திலே கண்டுகொண்டேன். ஏனென்று சொன்னால் திடீரென்று ஏற்பட்ட மாற்றம், யாருமே கற்பனைக்கு நினைக்காத மாற்றம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் வருகையின் பின்னர் நிகழ்ந்தது. அந்த நிகழ்ச்சி திட்டத்தின் பின்பு நீங்கள் சொன்ன இந்த லயன் கிங் மீளவும் உருவாக்கம் பெறுகின்றதை நான் பார்த்தேன். தள்ளிவிடப்பட்ட அந்த லயன் கிங்கின் வாரிசு ஜெர்மனியாக காண்பிக்கப்படுகின்றது. சிம்பா அந்த மகனாக காண்பிக்கப்படுகின்றார். எனவே அதனை நினைவுபடுத்துகின்ற குரங்காக, ரபிக்கு குரங்காக நீங்கள் பிரான்ஸை சொல்லியிருக்கின்றீர்கள். எனவே நிறைய குரங்குகள் அந்த இடத்திலே இருக்கின்றன. ரபிக்கு மாத்திரமல்ல, ரபிக்கோடு சேர்ந்து நிறைய குரங்குகள் அந்த இடத்திலே இருக்கின்றன. எனவே ஒரு தொடர்பாடலை ஒரு கதையின் வடிவாக உலக போக்கினை நீங்கள் காண்பிக்க முற்பட்டிருப்பது இன்று நிறைவேறி கொண்டிருப்பதாக நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியம் இணைந்து அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைமை, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற தேசங்களோடு இணைந்து அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைமையை காண்பிக்க முற்படுவது இந்த லயன் கிங் கதையோடு தொடர்பு படுவதாக நான் கருதுகின்றேன்.
ஆமாம், ராமாயணத்தில் கூட வானர படை என்று சொல்லி ஒரு படை வருகின்றது, அதுவும் கதையில் இடம்பெறுகின்றது. இதுபோல இந்த இயற்கை, அதில் வரும் பாத்திரங்கள், பறவைகள், மிருகங்கள், சட்டலைட்டுகள் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து அப்படியே கட்டப்பட்ட இந்த அச்சாணி எழுத்து உலகில் இதனுடைய தாக்கம் சரியாக இருக்கின்றதா?
நிச்சயமாக இதனை வாசிக்கின்ற பொழுது தொடக்கத்திலே நீங்கள் லயன் கிங் கதையிலிருந்து ஆரம்பித்தாலும் கூட அதன் தலைப்பு வித்தியாசமாக இருந்தது. செயற்கை நுண்ணறிவுடன் மீண்டும் ஒரு பரபரப்பான லயன் கிங் கதை என்று சொல்லியிருந்தீர்கள். அங்கே செயற்கை நுண்ணறிவு இல்லாவிட்டாலும் நீங்கள் அதனை தொடர்பு படுத்துகின்ற பொழுது செயற்கை நுண்ணறிவை இந்த இடத்திலே சேர்த்து இறுதியாக அது எவ்விதமாக நிறைவு பெறும் என்பதை குறித்தும் ஏற்ற ஒரு தலைப்பிலே நீங்கள் முடித்திருக்கின்றீர்கள். சிம்பாவும் ஸ்காரும் சந்திக்க போகும் இடத்தில் இடியோசை என்கின்ற அத்தியாயத்தோடு இதனை முடித்திருக்கின்றீர்கள். எனவே சிம்பா என்பது இங்கே ஜெர்மனியை நீங்கள் குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். ஐரோப்பாவை மையப்படுத்தி ஜெர்மனி இரண்டாம் உலக போரிலே தொடங்கிய அந்த போர் உலகளாவிய போராக கருதப்பட்டாலும் ஜெர்மனிக்கு எதிரான கூட்டு என்பது ஜெர்மனியை எவ்விதமாக வீழ்த்தியது. அந்த வீழ்ச்சி என்பது ஜெர்மனிக்கு எதிரான ஒரு சதியே தவிர ஜெர்மனி வீழ்த்தப்பட வேண்டிய ஒன்று அல்ல என்பதை நீங்கள் மறைமுகமாக காண்பிக்க முற்படுகிறீர்கள். ஒரு வகையிலே அது ஜெர்மனிக்கு இப்பொழுது மீளவும் நினைவுபடுத்தப்பட்டு ஜெர்மனி தன்னுடைய எழுச்சியை கொண்டு வருவதற்கு இந்த கதை உதவுவது போன்றதான ஒரு தோற்றப்பாட்டை நீங்கள் ஏற்படுத்தி ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமையிலே பிரிட்டன், பிரான்ஸ் என்பன இருந்தாலும் ஜெர்மனிக்குத்தான் இது முக்கியத்துவமாக தேவைப்படுகின்றது என்பதை நீங்கள் மீளவும் காண்பிக்க முற்பட்டிருக்கின்றீர்கள்.
ஆமாம், இரண்டு உலக மகா யுத்தத்தினுடைய கதாநாயகனாக எதிர்நிலையிலிருந்து போரிட்டது ஜெர்மனி தான்.
ஜெர்மனி.
இரண்டு தடவைகள் தோல்வியடைந்தாலும் அதிலே எழுதப்பட்டிருக்கின்றது, ஜெர்மனியை வெல்ல வேண்டுமாக இருந்தால் ஹிட்லரை விட ஒரு பெரும் கொடியவனால் தான் ஹிட்லரை வெல்ல முடியும். ஒரு காலமும் நல்லவனால் கெட்டவனை வெல்ல முடியாது. இது ஆழமாக சிந்திக்க வேண்டிய விடயம். இப்படி பல விடயங்களை உள்ளடக்கி இந்த புத்தகம் வந்திருக்கின்றது. இலங்கையினுடைய அறிவு சார்ந்த மட்டத்தில் பல்கலைக்கழகங்கள், அதி உயர் கல்வி கூடங்களில் இந்த நூல் இப்பொழுது விவாதத்திற்கு வந்திருக்கின்றது. அந்த வகையில் கல்வியலாளர்கள், கவிஞர்கள், அறிஞர்கள் போன்றவர்களும் இது பற்றிய விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருப்போம். இப்பொழுது ஜோ புரட்சி அவர்களுடைய இந்த கருத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். மீண்டும் அடுத்த விமர்சன அரங்கில் சந்திக்கலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகள் என்ற புத்தக விமர்சனத்திற்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை என்னோடு ஜோ புரட்சி வள்ளுவர் புரத்தில் இருந்து கலந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.